தல அஜித்தை வைத்து எடுக்க வேண்டிய படம் வேற மாதிரி இருந்திருக்கும். சீக்ரெட்டை உடைத்த விக்னேஷ் சிவன். போடா போடி படத்தை இயக்கி இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் விக்னேஷ் சிவன். நானூறு ரவுடி தான் படத்து மூலயமா ஃபேமஸ் ஆனார். அந்த படம் மெகா ஹிட்டானதை அடுத்து அவர் இயக்கிய தானா சேர்ந்த கூட்டம், காத்து வாக்குல ரெண்டு காதல், அந்த ரெண்டு படமே வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சுது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அஜித்தை வச்சு அவர் படம் இயக்குவதாக ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. ஆனால் அந்த படம் சில காரணங்களுக்காக ட்ராப் ஆகிடுச்சு. இப்போ அவர் வந்து பிரதீப் ரங்கநாதனை வச்சு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்ற ஒரு படத்தை இயக்கி வராரு. சிம்புவை வச்சு தனது முதல் படமான போடா போடி படத்தை இயக்குனார் விக்னேஷ் சிவன். அதுதான் வரலட்சுமிக்கு முதல் படம். அந்த படம் போதிய வரவேற்பை பெறவில்லை. இருந்தாலும் அதில் விக்னேஷ் சிவன் மேக்கிங்கை பார்த்த பலரும் இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு பக்குவமான மேக்கிங்கை செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. இருந்தாலும் அந்த படத்துக்கு பிறகு அவருக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கல. எனவே தான் பாடல்கள் எழுதுவது, போஸ்டர் டிசைன் சொல்லிட்டு கிடைக்கிற வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் தான் விஜய் சேதுபதி நயன்தாரா நடிப்பில் தனுஷோட தயாரிப்பில் நானூறு ரவுடி தான் படத்தை இயக்கினார். அந்த படம் டார்க் காமெடி ஜானரில் உருவாகி சக்க போட்டு போட்டது. இன்றைக்கு வரைக்கும் அந்த படம் பலராலும் கொண்டாடப்படுகிறது. மேலும் விக்னேஷ் சிவன் கோலிவுட்டில் ஒரு கவனிக்கப்படுகின்ற ஒரு இயக்குனராக மாறினார். ஆனால் அந்த படத்துக்கு பிறகு அவர் இயக்கிய படங்கள் எதுவுமே வந்து சரியாக போகலை. நானூறு ரவுடி தான் படத்தை எடுக்கும்போது தான் நடிகை நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கு இடையில காதல் மலர்ந்துச்சு. இருவரும் சில காலம் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர்களுக்கு உயிர் உலக்கின்ற ரெண்டு மகன்கள் இருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு விக்னேஷ் சிவன் படம் எதுவும் இயக்காமல் இருந்த சூழ்நிலையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிது. அந்த வகையில் லைக்கா தயாரிப்பில் அஜித்தை வச்சு படம் இயக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியானுச்சு. தானா சேர்ந்த கூட்டம், காத்து வாக்குல ரெண்டு காதல் ஆகிய ரெண்டு படத்தில் தோல்வியை சந்தித்ததால் அஜித்தை வச்சு இயக்கிற இந்த படத்தினால அதை வந்து சரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் விக்னேஷ் சிவன். ஆனால் அவர் சொன்ன கதையோட ரெண்டாம் பாதி தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து பிடிக்கலைன்னு சொல்லிட்டு கூறப்பட்டுச்சு. அதனை அடுத்து அவர் வந்து அந்த படத்துலேருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கலந்து கொண்ட விக்னேஷ் சிவன் அஜித்தை வச்சு இயக்கவிருந்த படம் குறித்து பேசியிருந்தார். அதில் அவர், நான் அஜித்திடம் சொன்ன கதை ஆவேசம் போன்று இருக்கும், அந்த படம் மட்டும் ஓகே இருந்தால் கண்டிப்பாக அஜித்தை பலரும் வித்தியாசமாக பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இதனை பார்த்த ரசிகர்கள் என்னது ஆவேசம் மாதிரியான கதையா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு கடுமையாக ட்ரோல் செஞ்சுட்டு வராங்க. விக்னேஷ் சிவன் இந்த படத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதை அடுத்து பிரதீப் ரங்கநாதனை வச்சு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்ற இன்னொரு படத்தை இயக்கி வரார். இதில் பிரதீப்புடன் கீர்த்தி ஷெட்டி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், எஸ் ஏ சூர்யா உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு வராங்க. படத்தோட பணிகள் இப்போ இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதனால் இந்த படத்தை சீக்கிரமே திரையில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா BuyMote.
இந்த பைமோட்டோட ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ஆப்பில் உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான நிறைய கிராசரி ஐட்டம்ஸ் வந்து நிறையா வந்து இதில் வந்து கிடைக்கிது. குறைந்த விலையிலே வந்து இதில் கிடைக்கிது. வெளியே கம்பேர் பண்ணுற ரேட்டை விட இதில் இருக்கிற ரேட்டு வந்து குறைவாகவே இருக்குது. ஆனால் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணுற கிராசரி ஐட்டம்ஸ் சொல்லிட்டு மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் எப்போதும் யூஸ் பண்ணுற அதே பிராண்டோட பொருட்களே வந்து இங்கே வந்து வெல் விலை வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. அதனால் இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கோம், கிளிக் செக் பண்ணி பாருங்கள்.